என்ன இது?
தம்பி.
ஆ.
என்ன தம்பி, தம்பின்னு விட்டு அங்கே நீ ஓடுறா?
இல்ல, ரெண்டு நாய் கிடக்கு, நீங்களாட்டுக்கு தம்பின்னு சொல்லுவீங்க.
ஓ, நாய் கிடக்கா இப்ப இந்த வீட்டில்? எனக்கு தெரியாது.
ஆமாவா, நாய் கிடக்கு. நீங்க யாரு?
ஆ, ஒரு போன். நானா? அங்கே இருக்கட்டும், ஒரு போன் போட்டு தரேன். ஒரு போனை கொடுயா.
போன் கேட்கீங்க, போன்ல காசு இல்லையே.
இப்போ காசு இல்லாமல் இப்போ வீடியோ பார்த்துக்கிறதா கொடுப்பா போனா.
நீங்க யாருன்னே தெரியல, மூஞ்சிங்க மூடி இருக்கீங்க.
இல்லை, சும்மா அது எனக்கு காய்ச்சல். கொஞ்சம் கொஞ்சம் போனை கொடு. ஒரு போன் போட்டு தரேன், கொடு.
காய்ச்சலா?
ஒரு போன்
ஒரு ஃபோன் போட்டு கொடுத்தாங்க.
லாக் எடுத்து கொடுப்பா.
லாக்கு ஓடிட மாட்டீங்களே?
இல்லை இல்லை இல்லை, ஓட மாட்டேன், ஓட மாட்டேன்.
பேசிட்டு அம்மா கொடுங்க.
ஆ, என் நம்பர்லேருந்து போட்டால் எடுக்கவே மாட்டேன், வேறு ஃபோன்லேருந்து மட்டும் எடுக்கணும். சரி சரி, ம் சரி. ஆ சரி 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 சரி, வச்சு வச்சு வச்சு. ஆ சரி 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 சரி, ஆ சரி. ஆ பேச ரொம்ப நன்றிப்பா.
பேசியாச்சா?
உன் பேர் என்ன பேருப்பா?
ஆ, சதீஷுங்க.
சரி சரி, ஆ ரொம்ப நன்றி.
ஆ ஆ சரி, பார்த்து போங்க.
ஆ சரி சரி.
ஆ, கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சத்தமாக பேசுமா.
சதீஷு, போன் அடிக்குடா.
எங்க?
போன் அடிக்குடா.
ஆ, யாரு? ஹலோ.
ஹலோ, யாருங்க?
ஆ, நீங்கள் தான் ஃபோன் போட்டீங்க. நீங்கள் யாரு?
ஹலோ, உங்கள் நம்பர் தான் எனக்கு கிடந்துச்சு, புரியுதா?
ஹலோ, நான் ஃபோன் போடலங்க. ஒருத்தர் ஃபோன் வாங்கினாரு, அவர் தான் போட்டிருப்பாரு.
ஏங்க, யார் ஃபோன் பண்ணி கொடுத்தா, யார் ஃபோன் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா அப்புறம்?
இல்லைங்க, அவர் அவசரத்துக்கு ஃபோன் போட்டாங்கன்னா என்னங்க செய்யறது? கொடுக்க கேட்டாருன்னா கொடுக்க தானங்க செய்யறது.
ஹலோ, ஏங்க, என்ன பிரச்சனை ஃபோன் போட்டாங்க தெரியுமாங்க உங்களுக்கு?
யாருடா
தெரியாம நீங்கள் வாட்டில் யாருக்கிட்டயோ ஃபோன் கொடுத்தீங்களா நீங்கள்? ஆ,
இல்லைங்க, அவர் தாங்க அவசரம் சொன்னாரு.
நல்ல ஆள் தான் நீங்கள். ஃபோன் வாடகை கொடுத்துருக்கீங்க. அவங்க 20 10 20 30,000 கடன் கொடுத்துருங்க. கேட்குற மக்கள் கடன் கட்டிட்டு தான் இருக்கீங்க. அவங்க ஃபோன் எடுக்கிறே கிடையாது போனால். நீங்கள் என்னடா உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துட்டு கொடுத்துட்டீங்க. கடைசி இப்போ பாருங்க, நீங்கள் எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு.
அது? யாருடா? போன் கொடுக்கலாமாடா நீ?
ஆ கேளுங்க, கேளுங்கக்கா, நீங்கள் கேளுங்க.
நான்
அது கொடுக்கலாமாடா யாருக்கும் போனு?
ஒரு அர்ஜென்டா பேசுனா ஃபோன் கொடுக்க தானே செய்யணும்.
இப்போ நீங்கள் கடன் கொடுப்பியாடா போனை கொடுத்துட்டு?
ஏங்க, யார் ஃபோன் போட்டாலும் கொடுப்பாங்க, கேளுங்க.
யார் போன் போட்டாலும் கொடுத்துருவியாடா?
ஆ நீங்கள் கேளுங்க, கரெக்டாக கேட்கீங்க நீங்கள்.
அவங்க எங்களுக்கு வந்து அவங்க யாரும் அந்த லேடிஸ் கொடுங்க.
ஏங்க ஒரு அவசரத்துக்கு தானேங்க போன் கொடுத்தோம்.
ஏங்க, சரி, அவங்கள்ட்ட கொடுங்க போனா. யாரோ பேசுறாங்க லேடிஸ், அவங்கள்ட்ட கொடுங்க. ஹலோ.
யாரு அது?
ஹலோ, இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து எங்கள்கிட்ட காசு எப்போ வாங்குறாங்க, 20,000 30,000 வாங்குறாங்க, கடைசி ஏமாத்திடுறாங்க. அதெல்லாம் கொடுக்குறதே கிடையாது. அதெல்லாம் ஃபோன் போட்டாலும் அவங்க அட்டன் பண்ணுறதே கிடையாது. நம்ம ஃபோன் போட்டாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க.
ஐமா இனிமேல் அவர் வரட்டும், அவரை வச்சுக்கிடுவோம்மா.
அவங்க ஃபோன் போட்டாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க. நீங்கள்
இந்தாடா போனு. இனிமே யாரும் போன் கேட்டால் குடாதடா.
நீங்களே ஏதாவது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கேட்டீங்கன்னா யாரும் கொடுக்க தானே செய்வாங்க போனு.
இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சோ அந்த மனுஷன் சண்டை ஓடுவார். போனு பேசுறதுக்கு 20,000 கொடுக்கணும், 30,000 கொடுக்கணுமா?
The next day.
தம்பி, தம்பி சதீஷு, தம்பி இங்கேயா?
நீங்க இங்க யாருங்க? நீங்க நேற்று போன் கேட்டீங்களா?
ஆமாம் தம்பி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போன முடியாது, ஒரு ஃபோன் போடணும்.
இன்னைக்கு போனோம்.
ஆ.
என்ன உங்களுக்கு தினமும் சு சு இங்க வா, இந்த கடி கடி, இங்க வா, கடி, இங்க வா வா. என்ன உங்களுக்கு போனு தினமும் டெய்லி இதே வேலையா போச்சோ? எம்மா எம்மா இங்க வாங்கம்மா. எம்மா
என்னடா, என்ன என்னைய கூப்பிட்ட?
இங்க வாங்கம்மா.
யாருடா அது?
ஆஹா.
என்னடா கூப்பிட்ட?
அம்மா நேற்று உங்களுக்கு ஃபோன் வாங்கினாங்களா? அவங்க இன்னைக்கு வந்தாங்கம்மா.
என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல.
நான் உங்களை கூப்பிட்டேம்மா, நீங்க தான்மா வரல. நம்ம வீட்டு நாய்க்கு கேட்க உங்களுக்கு கேட்கலையா?
எனக்கு கேட்கல. எங்கடா போற? இலே வாடா, இலே வாடா, இலே வாடா, சாப்பிட வாடா, இலே வாடா, சாப்பிட வாடா, வாடா. அவங்க செஞ்ச தப்புக்கு நீ ஏன்டா கோவிச்சுக்கிட்டு இருக்க? அவங்க செஞ்ச தப்புக்கு நீ என்னடா செய்ய?
நேற்று மட்டும் நீ வந்தீங்க.
நான் வைய மாட்டேன், வாடா.
வாங்க.